நம்ம வாழ்க்கையில ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் தேவன் இன்னும் நிறைய நன்மை செய்யணுமானா இருக்கு. அது எண்டு வரைக்கும் இருக்கும். நீங்க ரொம்ப வருஷம் வாழ போறீங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நிறைய நன்மைகள் தேவன் செய்ய வேண்டியது இருக்கு. அதனால அவர் செய்து கொண்டே இருப்பார். சரிங்களா? ஓகே, கர்த்தர் நல்லவர். அப்போ அவர் செய்த நன்மைகளை நினைத்து நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதுதான் ரொம்ப சிம்பிள். வசனம் சொல்லுது பாருங்க, எல்லாவற்றிலும் எப்பொழுதும் ஸ்தோத்திரம் செலுத்துறது தான் தேவனுக்கு சித்தமா இருக்குதாம். எல்லா சூழ்நிலையிலையும் நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. அதுக்கு ஒரு மனசு வேணும் சார், அதுக்குன்னு ஒரு இருதயம் வேணும். சுயநலமற்ற இருதயம் தான் நன்றி சொல்லும். இல்லைன்னா சுயமுள்ள இருதயம் என்னத்தையாவது யோசிச்சுட்டே கிடக்கும், சும்மா போட்டு குழப்பிட்டு கிடக்கும். நன்றி சொல்ல மனசே வராது. அவருக்கு எதுக்கு நன்றி சொல்லணும்? இன்னும் ஊருப்பட்ட பிரச்சனை இருக்கு, இன்னும் தீர்த்து வைக்காம இருக்காரு, அவருக்கு போட்டு என்னத்தை நன்றி சொல்றது? நன்றி சொல்லணுமாம்ல அப்படி அப்படி நீங்க சொல்ல மாட்டீங்க, உங்க உள்ள இருந்து மனசு சொல்லும். ஓகே, ஆமா, அதெல்லாம் கர்த்தர் மாத்துறார். நான் அப்படியே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆமென். உங்க வாழ்க்கையில தேவனை துதிக்க முடியாதபடிக்கு, ஆண்டவருக்கு நன்றி சொல்ல முடியாதபடிக்கு, தேவ சமூகத்துல தேவனை மு எப்படி ஆராதிக்கணுமா? முழு இருதயத்தோட, முழு பலத்தோட, முழு மனசோட, முழு இருதயத்தோட, முழு சிந்தையோட ஆராதிக்கணுமா? எப்பவுமே அப்படித்தான். அப்படி வந்துட்டீங்கன்னா நீங்க கொடுத்து வச்ச ஆட்கள் வேற லெவல். நீங்க சுயத்தை வெறுத்துட்டீங்க. ஆமா, நீங்க கிறிஸ்துவுக்காக வாழ்ற இடத்துக்கு வந்துட்டீங்க. சரிங்களா? தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவுங்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க. நீங்க இயேசுக்காக எதையும் செய்வீங்க நீங்க. ஆமென். அப்படிப்பட்ட இடத்துக்கு தான் தேவன் நம்மளை உருவாக்கிட்டு இருக்கிறார். பாருங்க, நமக்கு தேவன் நன்மை செய்யறதுக்கு மனசு இல்லாம இருப்பாரா? நினைச்சு பாருங்க. மனசெல்லாம் இருக்கு. அவர் மனசெல்லாம் நம்ம தான். நமக்கு நன்மை செய்யணும்னு தான் அவர் ஒவ்வொரு நிமிஷம் ஒர்க் பண்ணிட்டே இருக்கிறார். இந்த விசுவாசம் ரொம்ப முக்கியம். ஆமென், ஹல்லேலூயா. விசுவாசம் எப்படி வரும்னா நன்றி அறிதல். ஆமா, தய தே வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர் என்று எண்ணி அவரை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவன் ஆனானா ஆபிரகாம் அப்படின்னு வசனம் சொல்லுது. அதனால இந்த நல்ல மாலை நேரத்துல இந்த பாட்டை எடுத்ததே அதுக்கு தான். ஆமென். நம்முடைய இருதயம் தேவனுக்கு இன்னைக்கு வசனமே அதுதான். தேவனுக்கு நன்றி சொல்லிட்டே இருங்க. செஞ்சது ஒருவேளை பிரதருக்கு நிறைய நன்மை செஞ்சுட்டாரு, அவர் நன்றி சொல்லுவாரு, நமக்கு அப்படின்னு நினைச்சிடாதீங்க. எனக்கும் நிறைய நன்மைகள் செய்ய வேண்டியது இருக்கு. ஆனா என் இருதயம் ஆமென், ஆமா, நன்றி சொல்லணுங்கிற அந்த உணர்வுக்குள்ள வந்திருக்கு.